கோவையில் உள்ள ட்ரினிட்டி பள்ளியில் வாழ்க்கை திறன் செயல்பாடுகளை மழலையர் குழந்தைகள் தத்ரூபமாக செய்து காண்பித்து அசத்தினர். வாழ்க்கையில் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளை திறமையாகவும் சுதந்திரமாகவும் வளர்க்க வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். குறிப்பாக குழந்தைகள் முக்கியமான வாழ்க்கை திறன்களை கற்றுக்கொள்ளவும் பயிற்சி செய்யவும் பெற்றோரும் பள்ளியும் இணைந்து செயல்பட வேண்டும். இதனை கருத்தில் கொண்டு நாள்தோறும் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி பள்ளியில் உள்ள தாளாளர் மார்டின், முதல்வர் தனலட்சுமி, செயலாளர் குரியச்சன் ஆகியோர் எண்ணற்ற முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். இந்த பள்ளியில் பாரம்பரிய கற்பித்தல் முறைகளுக்கு மாறாக மாறுபட்ட கற்றல் வழியை உருவாக்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் அடிப்படை கல்வியை விட அதிகமாக கற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த வகையில் ட்ரினிட்டி பள்ளி குழந்தைகள் அறிவு மற்றும் திறன் இரண்டிலும் வளரவும் வெற்றிகரமாக எதிர்காலத்திற்கு அவர்களை தயார்படுத்தும் விதமாகவும் ட்ரினிட்டி பள்ளியின் மழலையர் குழந்தைகளுக்கான வாழ்க்கை திறன் தொடர்பான செயல்பாடுகள் நடைபெற்றது. இதில் சமையல், துணி துவைத்தல் மற்றும் மடிப்பு, தோட்டக்கலை, உரித்தல், பட்டன் போடுதல், பண மேலாண்மை, வாங்குதல் மற்றும் விற்பனை செய்தல் போன்ற எண்ணற்ற வாழ்க்கை திறன் செயல்பாடுகளை கற்றுக்கொண்டனர்.